ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னொரு மாணவியினுடைய பர்ஸை காணும், அவ்வளோதான். சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து இந்த மாணவி போனதாக சொல்லி அழைச்சி விசாரணை. ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜை கல்லூரி நிர்வாகத்திடம் கேட்கிற போது இல்லை. அப்போ எதுக்கு ஆறு மணி நேரத்துக்கு மேற்பட்ட விசாரணை? அப்போ நீங்கள் எதையோ செய்ய துடிக்கிறீர்கள். காவல்துறை தரப்பில் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்களே ஒழிய விசாரிக்கிறதுக்கு ரெண்டு நாளா? சிசிடிவி ஃபுட்டேஜை கேளுங்கன்னா ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அந்த சிசிடிவி ஃபுட்டேஜின் அடிப்படையில் தானே அந்த மாணவியை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கீங்க. இவன் தான் கடைசியாக அந்த வழியாக போனான், போனதாக சொல்லப்படுகிறது, பர்ஸை எடுத்ததாக யாரும் சொல்ல. ஒரு உயிர் போயிருக்க யார் பொறுப்பு? சக மாணவிகள் சொல்கிறாங்க, இல்லை ரூமுக்குள்ள அடிக்கிற சத்தம் கேட்டது, அதை எங்கள் காதால் கேட்டோம்னு சொல்லி சக மாணவி சொல்லுதுன்னு சொன்னால் இந்த மாணவியை உள்ளே கொண்டே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணி விசாரிக்கல, அடிச்சிருக்கிறீங்க, துன்புறுத்தி இருக்கிறீங்க. ஆக மனதளவில் துன்புறுத்தி இருக்கிறீங்க, உடம்பு அளவில் நீங்கள் வந்து துன்புறுத்தி இருக்கிறீங்க. அப்போ அந்த மாணவி என்ன பண்ணுவான்?
இல்லை, என்ன என்ன மாதிரி அவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க? ஏன்னா ஒரு தரப்பில் எப்படி சொல்கிறாங்கன்னா, எல்லா எல்லா ஆசிரியரும் கூடியிருந்து அந்த மாணவி இடத்துல கேட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஒரு
ஒரு மாணவி வந்து ப்ரெஸ் மீட்டை சொல்லும்போது, இவங்க விசாரணை செய்யும் போது இவங்க அந்த பணத்தை பற்றி கேள்வியே கேட்கல, முழுக்க முழுக்க அந்த மாணவரை பற்றி தான் கேள்வி கேட்டிருக்காதா சொல்கிறாங்களே, என்ன நடந்திருக்கு சார்?
காதலை பற்றி கேட்டதா? இப்போ அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பொண்ணு மேலே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, காதல் பிரச்சனை, உடனே காலேஜுக்கு வாங்கன்னு சொல்லி தான் இவங்க இங்கேருந்து காலை காதல் பிரச்சனை தானே, அது சரி பண்ணிக்கலான்ட்டு இங்கேருந்து போகும்போது தான் தெரியுது.
அம்மா கிட்ட ஆ.
வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயை எடுத்துருச்சுன்னு சொல்லி நீ ஆறு மணி நேரம் விசாரணைன்னு சொன்னால், இப்போ நான் கேட்குறேன், அந்த இந்துஸ்தான் கல்லூரி நேர்மையான கல்லூரியா? இதுவரை பித்தலாட்டம் செய்யாத கல்லூரியா? கையூட்டு வாங்காத பேராசிரியர்களா? நிர்வாகம் எந்த விதமான கையூட்டு வாங்குவதில்லை, அரசு நிர்ணயித்த தொகையை தான் நாங்கள் வசூல் பண்றோம் அப்படின்னு சொல்லுவதற்கு துப்பு இருக்கிறதா?
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் mugil veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் ஒரு கல்லூரி மாணவி, பாராமெடிக்கல் கல்லூரி மாணவி, அவர் ஏதோ பணம் தொலைந்து போவது சம்பந்தமாக விசாரணை நடத்தியிருக்காங்க மா பேராசிரியர்கள்லாம் சேர்ந்து. அதில் அந்த மாணவி அந்த மாணவி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து தற்கொலை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியே வருது. நேற்று மாணவர்களெல்லாம் நேற்று ச வகுப்பை புறக்கணித்து பண்ணியிருக்காங்க. ஐந்து நாள் கல்லூரியை விடுப்புலாம் கொடுத்துருக்குறாங்க. இதில் பல விஷயங்கள் பேசப்படுது. அந்த மாணவியோட இன்னொரு மாணவரையை வச்சு பேசியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வரதை பார்க்குறோம். இப்படி தமிழ்நாட்டில் இப்படி கல்லூரிகளில் இந்த மாதிரி இறப்புகள் அப்படிங்கிறது தொடர் கதையாக இருக்குது. நீங்களே ஒரு ஒரு விஷயத்தில் வழக்கெல்லாம் கூட வாங்கியிருக்கீங்க. இப்போ இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
கோவை நவ இந்தியா பகுதியில் அமைந்திருக்கிற இந்துஸ்தான் பாராமெடிக்கல் கல்லூரி மாணவி அனுப்பிரியா மாலை ஆறரை மணிக்கு மேலே நாலாவது மாடியிலிருந்து தற்கொலை செய்து கொண்டார் என்கிற தகவல். திருவண்ணாமலை பகுதியை சார்ந்த அந்த மாணவி மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ஒரே பெண் குழந்தையாக படிக்க வைத்து அழகு பார்த்த பெற்றோர்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் திருடு போனதாக சொல்லி விசாரணை என்கிற பெயரில் ஆறரை மணி நேரம் கொண்டு போய் அந்த கல்லூரி நிர்வாகம் விசாரித்திருக்கிறது. மணிமொழி என்கிற இந்த கல்லூரியினுடைய முதல்வர், அவர் தலைமையிலான டீம் ஐந்து பேராசிரியர்கள் ஆறு மணி நேரத்திற்கு மேலே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காணவில்லை என்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் விசாரணை என்கிற பெயரில் மிக கடுமையான மன உளைச்சலை கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே இது இந்த கல்லூரியில் இது புதிதல்ல. ஏற்கனவே நான்கு முறை இது போன்ற சம்பவங்கள் நடந்திருப்பதாக சக மாணவர்கள் சொல்லுகிறார். நான் என்ன கேட்குறேன்னா, எல்லா கல்லூரியையும் ஆய்வு செய்ய வேண்டிய இடத்தில் இன்றைக்கு அரசு காத்திருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு பையனோடு உறவு, பருவத்திற்கு வந்தால் உறவு வைத்துக் கொள்வதில் என்ன தவறு என்கிற கேள்வி இருக்கட்டும்.
காதல் காதல் ம்
உலகத்தில் மண்புழுவிற்கு இருக்கிற காதல் மனிதனுக்கு வரக்கூடாது என்கிற சட்ட விதி மாற்றப்பட்டிருக்கிறதா? ஒவ்வொரு உயிரினங்களும் காதலித்து தான் தன் இனத்தை பெருக்கி கொண்டிருக்கிறது. ஆக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னொரு மாணவியினுடைய பர்ஸை காணும், அவ்வளோதான். சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து இந்த மாணவி போனதாக சொல்லி அழைச்சி விசாரணை. ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜை கல்லூரி நிர்வாகத்திடம் கேட்கிற போது இல்லை. அப்போ எதுக்கு ஆறு மணி நேரத்துக்கு மேற்பட்ட விசாரணை? அப்போ நீங்கள் எதையோ செய்ய துடிக்கிறீர்கள். ஒவ்வொரு கல்லூரிக்குள்ளேயும் இந்த பிரச்சனை இருக்குது, நாம் பார்த்துருக்குறோம். பள்ளிகள்லேயே இந்த பிரச்சனை தொடர்கிறது. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னவென்றால், ஸ்ரீமதி மரணத்தை முறையாக இந்த அரசு விசாரித்து உரிய குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி கொடுத்திருந்தால், கடுமையான தண்டனையை வாங்கி கொடுத்திருந்தால் இன்றைக்கு நாட்டில் இது போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்பட்டிருக்கும். மலந்தண்ணியை குடித்தவர்களையே குற்றவாளியாக்குகிற கொடுமை இந்த தேசத்தில் நடக்கிற போது இதெல்லாம் ஏமாத்திரம். ஆக இப்போ ஒரு மாணவியை இழந்தது அரசுக்கு இழப்பல்ல, கல்லூரிக்கு இழப்பல்ல. பாராட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்த அந்த ஒற்றை பெண் குழந்தைக்காக இன்றைக்கு உயிர் போகிற வகையில் போராடி கொண்டிருக்கிற குடும்பங்கள் தான் மிகப்பெரிய இழப்பு. இதை யார் புரிந்து கொள்வார்கள்?
ம்
உயர்கல்வித்துறை அமைச்சர் இதுவரை ஏன் கல்லூரிக்கு செல்லவில்லை? ஏன் போய் பார்க்கவில்லை?
அதை காட்டி என்ன புடுங்குற வேலை அந்த ஆசை அமைச்சர்களுக்கெல்லாம்? அந்த துறை அமைச்சர் அங்கே போய் பார்க்கணுமா இல்லையா? யாருக்காக அமைச்சர்களாக இருக்கிறீர்கள்? என்ன தான் நீங்கள் பணி செய்கிறீங்க? உங்களுக்கு கீழே இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க? அதற்கு கீழே இருக்கிற கல்வித்துறை பொறுப்பாளர்கள், உயர்குழு பொறுப்பாளர்கள், படிநிலை வைத்திருக்கிறீர்களே, இவர்களெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
ம்.
ஒரு மாணவி இன்றைக்கு இறந்திருக்கிறது என்றால் ஏன் சிசிடிவி ஃபுட்டேஜை இதுவரை காவல்துறை வாங்கலை? முதல்ல நான் ஒன்று சொல்கிறேன், இந்த காவல்துறையை வந்து தமிழ்நாடு அரசு கண்டிக்கணும். எதுக்கு பேட்டி கொடுக்குறீங்க நீங்கள்லாம்? வழக்கை திசை மாற்றுவதற்காகவா? எல்லா வழக்கிலையும் போய் முதல்ல நின்று போலீஸ் ஏன் பேட்டி கொடுக்கணும்? உங்களுக்கான என்ன வேலை?
இந்த வழக்கில் என்ன சொல்லிடுறாங்க காவல்துறை தரப்புல என்ன சொல்கிறாங்க?
காவல்துறை தரப்பில் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்களே இல்லையே, விசாரிக்கிறதுக்கு ரெண்டு நாளா? சிசிடிவி ஃபுட்டேஜை கேளுங்கன்னா ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அந்த சிசிடிவி ஃபுட்டேஜின் அடிப்படையில் தானே அந்த மாணவியை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறீங்க. இவன் தான் கடைசியாக அந்த வழியாக போனான், போனதாக சொல்லப்படுகிறது, பர்ஸை எடுத்ததாக யாரும் சொல்லலை. இப்போ ஒரு உயிர் போயிருக்க யார் பொறுப்பு?
ம்.
கல்லூரி நிர்வாகிகளை கைது செய்யுங்கள். ஆறு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை செய்த அந்த பேராசிரியர்களை கைது பண்ணுங்கள். என்ன வேலை செய்கிறீங்க கல்லூரியில்?
ம்.
நீங்கள் பாக்கிரம்ல படுத்து தூங்குவதே வேலை பல பேராசிரியர்களுக்கு தான் இருக்கு.
ம். இல்லை, அவங்களுடைய பிரின்சிபால் ஒருத்தவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க. அவங்க சொல்லும்போது, நாங்கள் வழக்கமாக இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நாங்கள் பொதுவாக எல்லாரையும் விசாரிக்கிற மாதிரி தான் விசாரித்தோம். நாங்கள் க பள்ளியெல்லாம் அந்த மாணவிகள்லாம் நாங்கள் விட்டு கொடுக்குறவங்களே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே.
அப்புறம் எதுக்கு விசாரணை? ஏன் விசாரிச்சு? அது எவ்வளோ பெரிய மன தாக்கத்தை ஏற்படுத்தும். செய்யாத குற்றத்திற்கு செய்ததாக எப்படி சொல்ல முடியும்? அதுவும் ஒரு திருட்டு.
இல்லை, நம்ம விசாரணை செஞ்சுட்டு செய்கிறதுனால நான் அவங்க விசா அவங்க வந்து திருட்டு பட்டம் கட்டிட்டாங்கன்னு சொல்லிட முடியுமா?
ஆமாம், சம்பந்தம் இல்லாமல் ஒரு மாணவியை கூப்பிட்டு நீ ஏன் விசாரிக்கிறான்னு தான் கேட்குறேன். அந்த மாணவி பணம் எடுத்திருந்துச்சு, அதனால் விசாரிச்சோம்னா பொருந்தும். மாணவி போனது சிசிடிவி ஃபுட்டேஜில் தெரியுது. அதற்கு முன்னாடி எத்தனை பேர் நடந்து போயிருக்காங்க. அப்போ இந்த மாணவியை குறிவைத்து நீங்கள் விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ உங்களை விசாரிக்கணும்ல, காவல்துறை ஏன் இவங்களை விசாரிக்கல? அதுவரை ஏன் கைது பண்ணலை?
ரெண்டு பேர் தான் போயிருக்கிறாங்க. அந்த மாணவி, அந்த மாணவர் ஒருத்தவர், ரெண்டு பேரையும் சேர்த்து தான் பேசிட்டாங்க. ஏதோ ஒரு ஆடியோலாம் வெளியே வந்திருக்குன்னு சொல்கிறாங்களே.
சரி வெளியிடுங்க.
இல்லை, அந்த மாணவி ஏதோ முதல்ல ஒன்று சொன்னார், இப்போ ஏதோ மாற்றி பேசுகிறாருன்ற மாதிரி சொல்கிறாங்களே.
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, சரி புள்ள திருடிருச்சு, நிர்வாகம் என்ன பண்ணணும்? இங்கே வா, ரகசியம் பாதுகாத்துருக்கணுமா இல்லையா? ஒரு இளம் பெண் இல்லை, அவளுக்குன்னு ஒரு ஏதோ ஏதோ இப்போ யார் திருடலைங்கிறாங்க?
ம்.
பெருந்திருடெல்லாம் வெளியில் தானே தெரிகிறான். கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடிக்கிற அமைச்சர்லேருந்து எம்எல்ஏக்கள் வர வெளியில் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறானே. வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாயை எடுத்துருச்சுன்னு சொல்லி நீ ஆறு மணி நேரம் விசாரணைன்னு சொன்னால், இப்போ நான் கேட்குறேன், அந்த இந்துஸ்தான் கல்லூரி நேர்மையான கல்லூரியா? இதுவரை பித்தலாட்டம் செய்யாத கல்லூரியா? கையூட்டு வாங்காத பேராசிரியர்களா? நிர்வாகம் எந்த விதமான கையூட்டு வாங்குவதில்லை, அரசு நிர்ணயித்த தொகையை தான் நாங்கள் வசூல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவதற்கு துப்பு இருக்கிறதா?
நீங்களே கேடிகளாக இருக்கிறீங்க. ஒரு மாணவி ஒரு ஆயிரத்தி ஐநூறு எடுத்துருச்சு, திருவண்ணாமலையிலேருந்து போய் படிக்கிற பிள்ளை, ஒரு வேளை தகப்பனோ தாயோ அனுப்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவசர செலவுக்கு, சரி எடுத்துருச்சுன்னே வச்சுக்குவோம். எடுத்துச்சா இல்லைங்கிறது அப்பாற்பட்டது. ஆனால் நீ இவ்வளவு அடக்குமுறைகளை அந்த கல்லூரி நிகழ்த்தி காட்டி இருக்கிறது என்றால், அதான் நான் சொல்கிறேன், ஏற்கனவே நாலு சம்பவங்கள் நடந்துள்ளதாக செய்தி.
இல்ல என்ன என்ன மாரி அவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க? ஏன்னா ஒரு தரப்புல எப்படி சொல்றாங்கன்னா, அ எல்லா எல்லா ஆசிரியரும் கூடியிருந்து அந்த மாணவி இடத்துல கேட்டாங்க அப்படின்ற மாரி சொல்றாங்க.
ஒரு
ஒரு மாணவி வந்து பிரஸ் மீட்ல சொல்லும்போது, இவங்க விசாரணை செய்யும்போது இவங்க அந்த பணத்த பத்தி கேள்வியே கேட்கல. முழுக்க முழுக்க அந்த மாணவர பத்தி தான் கேள்வி கேட்டிருக்கிறதா சொல்றாங்களே, என்ன நடந்திருக்கு சார்?
காதலை பற்றி கேட்டதாக. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எந்த கல்லூரியில் யார் காதலிக்கலை?
ம்.
எல்லா கல்லூரியிலுமே காதல் இருக்கிறது. பெண்கள் கல்லூரியிலேயே காதல் இருக்கிறது. இல்லைன்னு மறுக்கிறீங்களா? கைவீசி கொண்டு போகுதுங்க, பாடம் எடுக்கும்போது அணைச்சி வச்சிருதுங்க, முடிச்சோடனே எடுத்து பேசுதுங்க.
ம்.
இல்லைன்னு எங்கே மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ காதல் இப்படி ஒரு விவகாரத்துக்கு ஒரு கல்லூரி நிர்வாகம் இவ்வளவு கண்டிஷனாக கேட்கணுமா? ஆறு மணி நேரம் விசாரணை நடத்தணுமா?
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த மாணவி வந்து எடுத்துட்டான்னு ஒரு குற்றச்சாட்டை ஒரு ஐந்து பேராசிரியர்கள் உட்கார்ந்து விசாரிக்கிறாங்கன்னு சொன்னால், நாளைக்கு காலையில் வகுப்பு முதல் வகுப்பு ஒரு பேராசிரியர் வந்து நடத்துகிறாரு, விசாரித்த பேராசிரியர் நடத்துகிறாரு. இந்த பண் இந்த மாணவியினுடைய மனநிலை என்னவாக இருக்கும்?
ம்.
எடுத்திருந்தாங்கன்னே வச்சுக்கோங்க, அதனுடைய மனநிலையை அந்த பேராசிரியர் என்னவா பார்ப்பார்?
ம்.
எல்லாரையும் போல நீ குற்றவாளி இல்லைன்னு பார்ப்பாரா? மொத்த திருட்டுப்புள்ள அங்கே உட்காந்துட்டு இருப்பார் அப்படின்னு பார்ப்பாரா? இது எவ்வளோ பெரிய மன தாக்கத்தை, மன உளைச்சலை கொடுக்கும் அந்த மாணவி. ஏன் அதை புரிஞ்சுக்கல அந்த பேராசிரியர்? ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இப்போ இந்த கல்லூரி நிர்வாகத்தை கண்காணிக்குதா அரசு? எல்லா கல்வி நிறுவனங்களையும் கொள்ளையடிக்கிறார்கள். என் மேலே வழக்கு போடட்டும், நிரூபிக்கிறேன்.
ம்.
அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் அடிக்கிற கொள்ளைகள் அமைச்சர்களுக்கே தொடர்பு இருப்பதாக செய்திகள் இருக்கு. இல்லை நீங்க மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். எடுத்துக்காட்டு, முத்துக்கருப்பன் மேல்நிலைப் பள்ளியில் பல ஆயிரம் பல லட்சங்கள் கோடிகளை கொட்டி சம்பாதிக்கிறது அந்த பள்ளி நிர்வாகம். அரசு அதற்கு துணை போகிறதாக செய்தி
ம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில். இங்கே மயிலாப்பூரில் ஒரு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி கோடிக்கணக்கில் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு உதவி பெறும் கல்லூரிகள் அனைத்தையும் நீங்கள் கண்காணிக்கிறீர்களா? அதுக்கு ஒரு குழுவை போட்டிருக்கீங்களா? உயர்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய செழியன் அவர்கள் இதை கண்காணித்தாரா?
கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு கோவை செழியன் போனாரா?
ம். ம்.
இப்படி கேள்வி இருக்குல்ல, ஏன் அமைச்சர் போகலை? நான் கேட்குறேன், ஒரு கல்லூரிக்குள்ளே நடந்த ஒரு நிகழ்ச்சி, உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு கல்லூரி, அந்த கல்லூரிக்குள்ளே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ம்.
இதுக்கெல்லாம் போக முடியுமா? அப்புறம் எதுக்கு நீங்கள் அமைச்சர்?
இல்ல, அதான் பூ அந்த இன்சிடென்ட் நேற்றைக்கு முதல் நாள் நடந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்திருக்குது. அதுலேருந்து அந்த பெண் வந்து ம- பெற்றோர்களோட சொன்னதாக இருக்கட்டும், இது வரைக்கும் அந்த பள்ளிக்கு அந்த சம்பந்தமாக எந்த பேராசிரியரும் கல்லூரிக்குள்ள வரலன்னு ஒரு தகவல் கசியப்படுது. எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் எதுக்கு கல்லூரிக்கு வராமல் இருக்கீங்க பேராசிரியர் நோக்கி மாணவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இது எப்படி பார்க்கறது?
ஆமாம், அது வந்து அதான் அதான் குற்றவாளிகள் நாங்களே எப்படி வெக்கமாக இருக்கு. இப்போ ஒரு குழந்தைய கொன்னுட்டோமே, அந்த அந்த குற்ற உணர்வோடு நிற்கிறாங்க பேராசிரியர்கள். இப்போ என்னென்னா, இது வந்து ரெஸ்டோதெரப்பி மாணவி, இந்த மாணவி படித்தது முதலாம் ஆண்டு தான் படிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
கல்லூரியில் சேர்ந்து ச ஒரு வருஷம்தான் ஆகும். ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்க லட்சக்கணக்கில் செலவழிச்சிருக்கிறாங்க அந்த குடும்பம் அந்த மாணவியை படிக்க வைக்கிறது. முந்நூறு பேர் படிக்கிற அந்த கல்லூரியில் ஒரு திருட்டு போயிருக்குன்னு சொன்னால் முறையாக இவங்க என்ன பண்ணியிருக்கணும், காவல்துறைக்கு சொல்லியிருக்கணும். இந்த மாதிரி எங்கள் பள்ளியில் எங்கள் கல்லூரியில் திருட்டு போயிருக்கு, கண்டுபிடிக்க முடியல, உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை அப்படின்னு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்காக யாரும் போய் காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
சரி, நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கிறது உங்களுடைய கடமை. அது எப்படி விசாரிச்சிருக்கணும்? சரி, ஆறு மணி நேரம் விசாரிச்சிங்க, உண்மையை கொண்டு வந்துட்டீங்களா? ஏன் கொண்டு வரல?
ம்.
சரி, நீ இல்லை, அப்போ வேற யாரு? அப்புறம் எதுக்கு அந்த விசாரணை? இப்போ இன்னொன்றும் சொல்கிறாங்க, சக மாணவிகள் சொல்கிறாங்க, இல்லை ரூமுக்குள்ளே அடிக்கிற சத்தம் கேட்டது, அதை எங்கள் காதால் கேட்டோம்னு சொல்லி சக மாணவி சொல்லுதுன்னு சொன்னால் இந்த மாணவியை உள்ளே கொண்டே வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? விசாரிக்கல, அடிச்சிருக்கிறீங்க,
ம்.
துன்புறுத்தி இருக்கிறீங்க. ஆக மனதளவில் துன்புறுத்தி இருக்கிறீங்க, உடம்பு அளவில் நீங்கள் வந்து துன்புறுத்தி இருக்கிறீங்க. அப்போ அந்த மாணவி என்ன பண்ணுவான்? அப்போ அடித்தவர்கள் யார்?
ம்.
விசாரிக்கணுமா இல்லையா?
ம்.
ஏன் விசாரிக்கல?
ம்.
இதுவரை ஏன் எந்த பேராசிரியையும் கைது செய்யல? மாணவி தற்கொலை தூண்டியதாக வழக்கு, யார் தூண்டியது?
ம். அந்த மாணவர் கூட ஏதோ ம்.
இன்னொன்னு சொல்றாங்க, மாணவி இறந்து போச்சு. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பொண்ணு மேலே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, காதல் பிரச்சனை, உடனே காலேஜுக்கு வாங்கன்னு சொல்லி தான் கூப்பிட்டேன்.
அம்மா கிட்ட. ஆ.
இவங்க இங்கேருந்து காலை காதல் பிரச்சனை தானே, அது சரி பண்ணிக்கலான்ட்டு இங்கேருந்து போகும்போது தான் தெரியுது, அந்த மாணவியை மார்ச்சூரியில் போய் பார்த்துருக்கிற மனநிலை பெற்றோர்களுக்கு என்னவாக இருந்திருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
அப்போ இங்கே ஸ்ரீமதி மரணத்தில் என்ன பண்ணாங்க? இதே தான் பண்ணாங்க.
பிரேதத்தை எடுத்துக்கொண்டு போய் கள்ளக்குறிச்சி அரசு பொது மருத்துவமனையில் கொண்டே மார்ச்சூரில் அனாதையாக போட்டுவிட்டு உங்கள் மகளுக்கு உடம்பு சரியில்லை, கள்ளக்குறிச்சிக்கு உடனே புறப்பட்டு வாங்கன்னு சொல்லி தான் முதல்ல.
ம்.
இந்த பித்தலாட்ட வேலைகளை தொடர்ந்து செய்கிறதுக்கு காரணமே ஸ்ரீமதியினுடைய மரணத்தை முறையாக விசாரிக்காததுக்கு காரணம்.
ம்.
அதை தொடர்ந்து பின்பற்றுறாங்க. ஏகப்பட்ட சம்பவங்கள் இப்போ ஸ்ரீமதிக்கு பிறகு நடந்திருக்கு கல்லூரிகளில், பள்ளிகளில். புதுசாக ஒன்றை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு பறையர்குடியை சேர்ந்த ஒரு தலைமை ஆசிரியர் அல்லது மிகப்பெரிய ஆசிரியராக வர்றாங்க அப்படின்னா சாதி ரீதியாக பிடிக்காத மற்ற ஜாதி வெறி பிடித்த பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் அவனை பழி வாங்கணும். உடனே போக்சோ சட்டம். எப்படி இருக்கு?
ம்.
நீ வன்கொடுமை, எஸ்சி வன்கொடுமை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தா நான் உன் மேலே போக்சோ கொண்டாந்துருவேன். சூப்பராக இருக்குல்ல அது?
ம்.
பள்ளி கல்லூரிகள் அனைத்தும் சாதியங்கள் தலை தூக்கி ஆடுகிறது. பள்ளி கல்லூரிகளில் பல மாணவ மாணவிகள் இறந்து போகிறார்கள். அப்போ சீர்திருத்தம் இல்லை, ஏதோ நடக்குது. கல்லூரி கோடிக்கணக்கில் கொட்டி குவிக்கிறார்கள் தனியார் கல்வி நிறுவனங்கள்.
ம். ம்.
அரசு நிர்ணயித்த தொகையை விட கூடுதலாக வசூல் பண்ண செய்கிறார்கள். இன்னொன்று தெரியுமா கல்லூரிகளில் நடக்குது?
ம்.
புரோக்கர்ஸை நியமிச்சிருக்காங்க. இப்போல்லாம்
ம்.
ஒரு மாணவியை கொண்டு போய் மாணவனை சேர்க்கணும்னா ஐந்து லட்சம் ரூபாய் கல்லூரியில் சேர்க்கறதுக்கு. சேர்க்கிறவனுக்கு கல்லூரி தனியாக ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பணம் கொடுக்குது. எப்படி இருக்கு?
ம்.
வெளியில் படிப்பை வந்து வியாபாரம் செய்கிற அவலக்கொடுமை தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா கல்லூரிகளிலேயும், அனைத்து கல்லூரிகளிலும் இது இருக்குது.
ம்.
எந்த கல்லூரியாவது யோக்கியதமான கல்லூரியான்னு காட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, அதான் இப்போது இந்த மாணவி விவகாரத்தில் இப்படி அவங்க சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. பள்ளி இப்போது இப்போ அடுத்த கட்டமாக இந்த இந்த விசாரணை எதை நோக்கி போகணும், அல்லது இப்போ அரசு தரப்பில் எந்த மாதிரி இந்த விஷயத்தை கையாளணும்னு நீங்கள் சொல்ல?
பேராசிரியர்களை கைது பண்ணுங்க முதல்ல.
ம்.
விசாரித்த பேராசிரியர்கள் யாருடைய பணம் ஆயிரத்தி இதுவரை நீங்கள் கேட்டு கேட்டிருக்கீங்களா?
ம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா யாரோட பணம்?
வெளியில் இன்டர்ன்லேருந்து வந்த ஒரு பொண்ணுடைய பணம்.
சரி, அது யார்? அந்த பொண்ணில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது, பர்ஸே காணும், ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் இருந்துச்சு, எத்தனை மணிக்கு காணும், யார் எடுத்தது, இதுவரை கண்டுபிடிச்சிருக்கா கல்லூரி நிர்வாகம்?
ம். ம்.
ரெண்டு. மூன்றாவது, குறிப்பிட்ட இந்த மாணவியை மாணவியினுடைய காதலன் என்று சொல்லக்கூடிய ஒரு சக மாணவனை அழைத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம்.
மூன்று. நான்காவது, ஆறு மணி நேரம் விசாரித்த அந்த பேராசிரியர்கள் நேர்மையானவர்களா? விசாரிக்கப்பட வேண்டும்.
ம்.
அந்த கல்லூரியில் இந்த பொண்ணு மட்டும்தான் காதலிச்சிச்சா, வேற யாரும் காதலிக்கவே இல்லையா? ரொம்ப நேர்மையாக தூய்மையாக நடக்குது அந்த கல்லூரி?
ம்.
இந்த கேள்விகளுக்கு என்ன பதில் இருக்கிறது? முதல்ல தமிழ்நாடு அரசிற்கு மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்குமே ஆனால் அந்த சம்பவத்தின் ஊடாக விசாரிக்கிற அரசு அதிகாரிகளை வந்து பேட்டி கொடுப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும்.
ம். ம்.
ஏன் நான் இதை தொடர்ந்து சொல்கிறேன்னு சொன்னால், கனியாமூர் பள்ளியில் சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபு வந்து சொன்னார், அந்த பள்ளிக்கூடம் மிகச்சிறந்த பள்ளிக்கூடம் என்று சர்டிஃபிகேட் கொடுக்குறார் பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே.
ம்.
இன்றைக்கும் சைலேந்திர பாபு கொடுத்த அசைன்மெண்ட்டின் வழியாகத்தான் அங்கே விசாரணை போய் கொண்டிருக்கிறது.
ம்.
ஒன்று, வேங்கவயலில் மலத்தை மலந்தண்ணியை குடித்தவர்களே இன்றைக்கு குற்றவாளி என்கிற ரீதியில்
ம்.
அங்கே இருக்கிற டிஎஸ்பி எஸ்பி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இங்கே சாதியம் இல்லைன்னாங்க. அப்புறம் ஏன் கோயிலில் போய் இழுத்து பூட்டினீங்க, அங்கே ஒரு பொம்பளைக்கு ஏன் சாமி வந்துச்சுன்னு கேட்டால் பதில் இல்லை.
ம்.
இன்றைக்கு நாங்குநேரி மாணவன் மீண்டும் நான்காவது முறை தாக்கப்பட்டிருக்கிறான். சென்னை இது திருநெல்வேலி சரகத்தினுடைய மாநகரத்தினுடைய துணை ஆய்வாளர் உடனே வந்து பேட்டி கொடுக்குறாரு. இது வந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டதால் அவர்களை நம்பி சென்ற சின்னத்துறைக்கு காயம். நீங்கள் எதுக்குங்க பேட்டி கொடுக்குறீங்க?
ம்.
உங்களை யார் பேட்டி கொடுக்க சொல்கிறாங்க? நான் கேட்குறேன். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அப்புறம் எதுக்கு கலெக்டர் இருக்கிறாரு, எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய தலைமை பொறுப்பில்
ம்.
அந்தந்த துறைக்கு அமைச்சர்கள் இருக்கிறாங்களா, அவங்க ஏன் பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ம்.
கீழ்மட்ட அதிகாரிகளை பேட்டி கொடுக்க வைப்பதின் நோக்கம் என்ன? எதற்காக பேட்டி கொடுக்க வைக்கிறீங்க? இப்போ இந்த பள்ளி இந்த கல்லூரி மாணவியினுடைய விவகாரத்தில் தற்கொலைன்னு முடிக்க போகிறாங்க.
ம்.
அது தற்கொலை பண்ணிக்கிச்சு, அவ்வளோதான்.
ம்.
ஏன் தற்கொலை பண்ணிக்கிச்சு, எதற்காக, இதுக்கு பின்னணி சக்திகள் யார், இயங்கியவர்கள் யார், இயக்கியவர்கள் யார், இதுக்கெல்லாம் பதிலே இருக்காது.
ம்.
பாதிப்பு யாருக்கு? பிறந்த வீட்டிற்கு பாதிப்பு, இந்த குழந்தையை பெற்றவர்களுக்கு பாதிப்பு.
ம்.
இதுதான் இன்றைய நிர்வாக ஆட்சி முறை நடந்து கொண்டிருக்கிறது. அட்டூழியங்கள் நிறைந்த ஆட்சி முறையாக இது இருக்கிறது.
ம்.
விசாரணை என்கிற பெயரில் போலி விசாரணைகளை தொடங்கி, இப்போ அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இறந்தாங்க, உடனே வந்து கமிஷனர் பேட்டி கொடுக்குறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சம்பவம் நடக்கிறது, அந்த சம்பவத்தின் ஊடாக அந்த பகுதியில் பொறுப்பேற்றிருக்கிற காவலர்கள் அவர்களுக்கு தெரியும் இதுக்கான பின்னணி காரணங்கள் என்னங்கிறது தெரியும். ஒரு சம்பவம் நடைபெற்றால் உடனடியாக அந்த அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்வது ஏன்? அவங்களுக்கு தானே அந்த விஷயம் தெரியும்.
ம்.
இப்போ வேறொரு அதிகாரியை தனக்கு சாதகமாக, அரசுக்கு சாதகமாக, அரசின் மீது எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் மக்களிடத்தில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டிய காவல்துறை அதிகாரிகளை கொண்டு வந்து போட்டு அந்த வழக்கை நிர்மூலமாக்குகிற வேலையை தொடர்ச்சியாக இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், எல்லா வழக்குகளையும் மூடி மறைப்பதற்கும் இழுத்து மூடுவதற்குமான வேலையைத்தான் இன்று வரை ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு பல சான்றுகளை என்னால் கோடிட்டு காட்ட முடியும்.
ம்.
அந்த வகையில் இந்த மாணவிக்கு நீதி வேண்டும். எந்த மாதிரி நீதி வேண்டும்? மரணத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற சக்திகள் யார் வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த மாணவி குடும்பத்திற்கு இழப்பீடுகளை அந்த கல்லூரி நிர்வாகம் வழங்க வேண்டும்.
ம்.
பேராசிரியருடைய சம்பளத்தை பிடியுங்கள்.
விசாரித்தவர்களுக்கு பத்து மாத சம்பளத்தை பிடியுங்கள். இல்லை இல்லை, அவருடைய வாழ்நாள் முழுவதும் அந்த சம்பளம் அந்த குழந்தை வீட்டுக்கு போகும். உங்களால் தானே அந்த மாணவி செத்துச்சு.
ம்.
இதை செய்யும் அரசு உடனே அரசு என்ன செய்யும்? பேருக்கு ஒரு இருபது லட்சம் ஐம்பது லட்சம் அப்படின்னு அறிவிச்சு இந்த வழக்கை ஊத்தி மூடுவதற்கான வேலையை செய்யுமே ஒழிய உரிய விசாரணை நடத்தி தகுந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கித்தர வேண்டும், சட்டத்தின்பால் ஆட்சி நடத்த வேண்டும் என்கிற தத்துவ கோட்பாட்டோடு இந்த அரசுகள் செயல்படவில்லை என்பதுதான் நம்மளுடைய ஆதங்கம்.
இப்போ அந்த மாண கோவை அந்த மாணவியுடைய விவகாரம், இப்போ அந்த தற்கொலை செஞ்சுருக்கிறாங்க. எந்த மாதிரியான இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகருது, இப்போதைக்கு உடலை வாங்கியிருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கு. மேற்கொண்டு இது என்னென்ன வருது, ஏன்னா இன்றைக்கி சமூக வலைதளங்கள் முழுக்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து அடுத்து என்னென்ன வருதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.